இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள பழமொழி அல்லது பொன்மொழியில் உள்ள விடுபட்ட சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். கழகம் பிறந்தால் டேஷ் பிறக்கும். தர்மம், அநீதி, நியாயம், அநியாயம். சரியான பதில் நியாயம். கலகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும். கண்டது டேஷ் பண்டிதன் ஆவான். பார்க்க, பேச, எழுத, கற்க. சரியான பதில் கற்க. கண்டது கற்க பண்டிதன் ஆவான். கல்லடி பட்டாலும் படலாம் டேஷ் படக்கூடாது. கண்ணடி, காலடி, சொல்லடி, கையடி. சரியான பதில் கண்ணடி. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. ஊரான் பிள்ளையை டேஷ் வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். பார்த்து, ஊட்டி, பேசி, எடுத்து. சரியான பதில் ஊட்டி. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். களை பிடுங்கா டேஷ் கார்பயிர். புல், நெல், பயிர், உயிர். சரியான பதில் பயிர். களை பிடுங்கா பயிர் கார்பயிர். கள்ளிக்கு டேஷ் இடுவானேன். புல்வேலி, முள்வேலி, மண்வேலி, கல்வேலி. சரியான பதில் முள்வேலி. கள்ளிக்கு முள்வேலி இடுவானேன். அசைந்து தின்கிறது டேஷ் அசையாமல் தின்கிறது வீடு. நாடு, காடு, பூனை, யானை.
சரியான பதில் யானை. அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு. கனவில் கண்ட டேஷ் செலவிற்கு உதவுமா? குணம், பணம், அரிசி, பருப்பு. சரியான பதில் பணம். கனவில் கண்ட பணம் செலவிற்கு உதவுமா? டேஷ் இட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா? பணம், குணம், அன்னம், சின்னம். சரியான பதில் அன்னம். அன்னம் இட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா? எதை அடக்காவிட்டாலும் டேஷ் அடக்க வேண்டும். கையை, வாயை, கண்ணை, நாக்கை. சரியான பதில் நாக்கை. எதை அடக்காவிட்டாலும் நாக்கை அடக்க வேண்டும். உண்டு கொழுத்தால் டேஷ் வலையில் தங்காது. எறும்பு, மீன், நண்டு, வண்டு. சரியான பதில் நண்டு. உண்டு கொழுத்தால் நண்டு வலையில் தங்காது. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை டேஷ் ஆகுமா? அன்னம், குருவி, கழுதை, புலி. சரியான பதில் அன்னம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? எல்லோரும் டேஷ் ஏறினால் பல்லக்கை தூக்குகிறவர் யார்? குதிரை, யானை, கூடாரம், பல்லக்கு. சரியான பதில் பல்லக்கு. எல்லோரும் பல்லக்கு ஏறினால் பல்லக்கை தூக்குகிறவர் யார்? கனிந்த பழம் தானே டேஷ் ருசிக்கும், ருசிக்காது, விழும், விழாது. சரியான பதில் விழும். கனிந்த பழம் தானே விழும்.
கடுஞ்சொல் தயவை டேஷ் கெடுக்கும், கொடுக்கும், எடுக்கும், பேசும். சரியான பதில் கெடுக்கும். கடுஞ்சொல் தயவை கெடுக்கும். ஓடுகிறவனை டேஷ் துரத்துகிறவனுக்கு இலசு. நின்றால், கண்டால், உண்டால், படுத்தால். சரியான பதில் கண்டால். ஓடுகிறவனை கண்டால் துரத்துகிறவனுக்கு இலசு. டேஷ் கொடுத்து கும்பிடு வாங்கு. காசு, கும்பிடு, பகை, நட்பு. சரியான பதில் கும்பிடு. கும்பிடு கொடுத்து கும்பிடு வாங்கு. கொட்டினால் டேஷ் கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சி. கிளி, புறா, தேள், எறும்பு. சரியான பதில் தேள். கொட்டினால் தேள், கொட்டாவிட்டால் பிள்ளை பூச்சி. கோழி மிதித்து டேஷ் முடம் ஆகுமா? குஞ்சு, கோழி, முட்டை, கூண்டு. சரியான பதில் குஞ்சு. கோழி மிதித்து குஞ்சு முடம் ஆகுமா? சுடர் விளக்காயினும் டேஷ் ஒன்று வேண்டும். தண்ணீர், அடுப்பு, மின்சாரம், தூண்டுகோல். சரியான பதில் தூண்டுகோல். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும். சேராத இடத்திலே சேர்ந்தால் டேஷ் வரும். துன்பம், இன்பம், நட்பு, உறவு. சரியான பதில் துன்பம். சேராத இடத்திலே சேர்ந்தால் துன்பம் வரும். சொப்பனம் கண்ட டேஷ் சோற்றுக்காகுமா? விறகு, அரிசி, பாய், மெத்தை.
சரியான பதில் அரிசி. சொப்பனங்கண்ட அரிசி சோற்றுக்காகுமா? நத்தையின் வயிற்றில் டேஷ் பிறந்தது போல. நத்தை, உணவு, மண், முத்து. சரியான பதில் முத்து. நத்தையின் வயிற்றில் முத்து பிறந்தது போல. ந அசைய டேஷ் அசையும். நாடு, காடு, வீடு, அகிலம். சரியான பதில் நாடு. ந அசைய நாடு அசையும். குற்றம் பார்க்கின் டேஷ் இல்லை. முற்றம், ஏற்றம், சுற்றம், மாற்றம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.